இந்த ஒரே ஒரு விரலை வச்சுக்கிட்டு ஒருத்தரால வாழ முடியாது. இந்த 5 விரலுக்கும் சண்டை வந்துருச்சான். என்ன சொல்லுங்க? 5 விரலுக்கும் காலையில சண்டை போட்டவங்கெல்லாம் ஒரு ஓஎஸ் சொல்லுங்க பார்க்கலாம். சண்டை போட்டியா காலையில? காலையில அப்பா அம்மா கூட சண்டை போட்டவங்க, அப்பா அம்மா உங்ககிட்ட சண்டை போட்டாங்களா ஏதாவது? 5 விரலுக்கும் பயங்கர சண்டையா. யாரு பெரிய ஆளு? நான் இருக்கிறதுனால தான் நீ வர்ற, நீ இருக்கிறதுனால தான் நான் இருக்கிறதுனால தான். அந்த மாதிரி தான் சண்டே ஸ்கூல், விபிஎஸ், ஃபேமிலி, நம்ம ஃப்ரெண்ட்ஸு, நம்ம அண்ணன் தம்பி, அக்கா தங்கச்சி எல்லாருமே ஒன்று சேர்ந்து ஒவ்வொன்றுத்துலேயும் ரொம்ப ஸ்பெஷலாக ஏசப்பா வச்சுருப்பாங்க. எல்லாரும் ஒன்று சேர்ந்து செயல்படும் பொழுது அது பெரிய ஏசப்பாவுடைய மகிமையாக அது இருக்கும். ஸோ இந்த கட்டை விரல் சொல்லிச்சான். கட்டை விரல் என்ன ஸ்பெஷல் சொல்லுங்க பார்க்கலாம். கட்டை விரல் என்ன special? Thumbs up. Okay. Ration கடைக்கு போனா, ஆமா, அந்த காலத்துல இன்னும் கை நாட்டாவே இருக்கிறீங்கன்னு பேசி கையெழுத்து வாங்க வச்சு இப்ப திரும்பவும் பக்கத்துல சொல்லுங்களேன், கை நாட்டு ஆக்கிட்டாங்க. கை நாட்டு வச்சாதான் டோல்கேட்டு திறக்கும், கை நாட்டு வச்சாதான் உங்க பேன் கார்டு எல்லாமே அப்படிதான் வரப்போகுது. அப்போ இது சொல்லிச்சான், நான் தான் பெரிய ஆள், நீங்கெல்லாம் என்ன பண்ணுங்கடா, கையை மடக்கிட்டு போயிடுங்க. அந்த மாதிரி பிரைமரி பி சொன்னாங்க தானே, பிரைமரி ஏ சொன்னாங்களா, சீனியர் சொன்னாங்களோ? அப்போ சரி அப்படின்னு சொல்லிட்டு இந்த விரல் சொல்லிச்சான். இந்த விரலுடைய ஸ்பெஷல் என்ன சொல்லுங்க பார்க்கலாம். ஏதாவது யாராவது காட்டணும்னா யார் காட்டுறது? நான் தான் காட்டுறேன், நான் தான் பெரிய ஆள் அப்படின்ச்சான். இப்போ இந்த மிடில் இருக்கிற விரல் யார் பெரிய, இதனுடைய ஸ்பெசிபிக் என்னன்னு சொல்லுங்க பார்க்கலாம். இதுதான் பயங்கரமான ஐட்டம். கோலியாத்து தான் பயங்கரமான ஐட்டம், அவர் காலி ஆயிட்டாராம். இருக்கிறீங்களா? ஸோ நான் தான் பயங்கரமான ஐட்டு அப்படின்னு சொல்லிச்சான். அப்புறம் அந்த லாஸ்ட் இந்த 4வது விரல் என்ன சொல்லியிருக்க சொல்லுங்க பார்க்கலாம். என்ன சொல்லிருக்க சொல்லுங்க பார்க்கலாம். மோதிரத்தை எங்க போடுவாங்க தெரியுமா? தங்கத்தெல்லாம் எங்க வைப்பாங்க தெரியுமா? இங்க தான் வைப்பாங்க அப்படி. இந்த சின்ன விரல் என்ன சொல்றது ஏது சொல்றது அப்படின்னு தெரியாம வெளியே வேற அமுச்சு விட்டாங்கன்னு நினைக்கிறேன் அந்த சின்ன பிள்ளைகளை. இருக்கிறீங்களா? எனக்கு தெரிஞ்சு நல்லா காத்தோட்டமா இருந்தீங்கன்னு நினைக்கிறேன். அப்போ இது சொல்லிச்சான், கடவுளை பார்க்கணுன்னா நான் தாண்டா முதல்ல பார்க்குறேன், எல்லாம் வாய் மூடிட்டு போகடா அப்படின்ச்சான். ஆனா இந்த 5 விரலுமே நமக்கு தேவை. ஆமேன்னு சொல்லாமா? இந்த 5 விரலும் நமக்கு தேவை. தேவனுடைய நாமத்தினால நம்முடைய வாழ்க்கையில ஏசப்பா காலையும் நமக்கு முக்கியம், மாலையும் நமக்கு முக்கியம், இரவும் நமக்கு முக்கியம். நமக்கு எக்ஸாம் வேணான்றவங்களாம் ஒரு ஓஎஸ் சொல்லுங்க பார்க்கலாம்.
ரெகுலர் கிளாஸும் வேணும், எக்ஸாமும் வேணும். அப்புறம் எப்படி 7th இருந்து 8th போவீங்க? ஸோ எல்லாமே ஆண்டவர் நமக்கு ஒரு நன்மைக்காக தான் அனுமதித்து கொண்டிருக்கிறாரு. அதனால எல்லாமே ஏசப்பா எனக்கு செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு சூப்பரா ஏசப்பா கையில நம்மளை ஒப்பு கொடுக்கும் பொழுது நிச்சயமா ஏசப்பா நம்மளை ஆசீர்வதிப்பாரு. ஒன்று சேர்ந்து நாம் துதிப்போம், சாத்தானை மிதிப்போம், தேசத்தை சுதந்திரிப்போம். இந்த ரொம்ப சூப்பர் டாபிக்ல வெற்றி அப்படின்ற டாபிக்கு சபையாய் ஒன்று சேர்ந்து நாம் சொல்ல மாட்டீங்களா? துதிப்போம், சாத்தானை மிதிப்போம், தேசத்தை சுதந்திரிப்போம். குடும்பமாய் ஒன்று சேர்ந்து நாங்கள் இயேசுவை துதிப்போம், சாத்தானை மிதிப்போம், குடும்பத்திலே சந்தோஷத்தை சுதந்திரிப்போம், சமாதானத்தை சுதந்திரிப்போம். தனிப்பட்ட வாழ்க்கையில ஒன்று சேர்ந்து நாம் துதிப்போம், சாத்தானை மிதிப்போம், ஜெயத்தை நாம் பெற்றுக்கொள்வோம். ஆமென். இப்போ ரெண்டே ரெண்டு காரியம். ஒன்று, ஏசப்பா இன்னைக்கு சக்சஸ் அப்படின்னு சொன்னா என்ன அப்படின்னா, நல்ல மாடி மேல மாடி கட்டிட்டு, நல்ல கார், நல்ல ஃபாரின்லேருந்து நல்ல ஒரு கார் வாங்கிட்டு, கோட் ஷூட்டோட, நம்ம வெயிலில் நடந்து போனாலும் பின்னாடியே நம்மளுக்கு ஏசி மிஷினை சுமந்து வர ஆட்கள் அப்படின்னு நினைக்கிறோம். ஆண்டவர் சொல்றாரு, உலகம் முழுவதையும் நீ ஆதாயப்படுத்தினாலும் உன் ஆத்துமாவை நஷ்டப்படுத்தினால் உனக்கு லாபம் என்ன? உலகத்தையே நீங்க ஆதாயப்படுத்திட்டீங்க, ஆனா உங்க ஆத்துமாவை, உங்களுக்குள்ள வாழ்ற ஏசப்பாவை நீங்க வெளியே கொண்டு வரல அப்படின்னா உனக்கு என்ன லாபம்? ஒண்ணுமே பயன் கிடையாது. ஏசப்பா ஒரு பக்கம் இப்படி சொல்றாரு, நீ வந்து ஒன்னும் இல்லாம இரு, எல்லாத்தையும் மறந்துரு. இன்னொரு இடத்துல வெளிப்படுத்தல பாத்தீங்கன்னா என்ன சொல்றாரு? ஜெயம் கொள்ளுகிறவன் எல்லாவற்றையும். ஆண்டவரே, நான் ஜெயிக்கணுமா தோக்கணுமா? என்னதான் சொல்ல வர்றீங்க? நான் ஜெயிக்கணுமா தோக்கணுமா? என்னதான் பண்ணணும் ஏசப்பா அப்படின்னு நம்ம கேட்கலாம். தானியேலுக்கு ஆண்டவர் ஒரு வசனத்தை சொன்னார். தானியேலுக்கு ஒரு வசனம் சொன்னார் ஜெயத்தை பத்தி. சொல்லுங்க பார்க்கலாம். தானியேலின் காரியம் எல்லாம் எப்படி இருந்ததா? ஜெயமாய் இருந்தது. இந்த வருஷம் எத்தனை பேர் ஆமேன்னு சொல்றீங்க? என் வாழ்க்கையில ஏசப்பா ஜெயமாய் நடத்த போகிறார். ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு, என்னுடைய வாழ்க்கையில ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு, எல்லாரும் சொல்லுங்க, ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு. அப்ப உலகம் எல்லாத்தையும் ஆதாயப்படுத்தினா அதை ஜெயம் இல்லைன்னு சொல்றாரு. இங்க ஜெயம் கொள்கிறவன் தான் எல்லாத்தையும் சுதந்திரிப்பான்னு சொல்றாரு. தானியேல் கிட்ட வந்து தானியேலை பார்த்து சொல்றாரு, தானியேலுடைய காரியம் ஜெயமாய் இருந்தது. அப்போ நான் ஜெயமாய் மாற வேண்டுமானால் நான் ஒன்றை செய்ய வேண்டும், ஜெபமே. எல்லாரும் சத்தமா சொல்ல மாட்டீங்களா? ஒரே ஒரு காரியத்தை சொல்லி நான் முடிச்சிடறேன். எல்லாரும் சொல்லுங்களேன், ஜெபமே ஜெயம். நீங்க ஜெயம் சொல்லுங்களேன், ஜெபமே ஜெபமே ஜெயம் சொல்லுங்களேன், ஜெபமே ஜெபமே ஜெபமே. ஆமென். ஜெபம் தான் நம்முடைய வாழ்க்கையில ஜெயம்.
தானியேல் ரெண்டு ஜெபம் பண்ணார். என்னடா ஜெபம் சொல்லுங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பிரேயர் என்ன தெரியுமா? என்ன நான் தீட்டுப்படுத்த கூடாது ஏசப்பா அப்படின்னு சொல்லி அவர் ஜெபம் பண்ணார். இதுதான் உங்க வாழ்க்கையின் ஜெயம். இதுலதான் உங்களுக்கு ஜெயமே இருக்குது. என்ன நான் தீட்டுப்படுத்த கூடாது ஏசப்பா, நீங்க கொடுத்த வாழ்க்கையை நான் கரப்படுத்த கூடாது, எனக்கு உதவி செய்யுங்கன்னு ஜெபம் பண்ணாரு. அவரை ஏசப்பா அவருக்குன்னு ஒரு ஸ்தானத்தையே உருவாக்கினார், ஜெயத்தை கொடுத்தார். ரெண்டாவது பிரேயர் என்ன சொல்லுங்க பார்க்கலாம். ரெண்டாவது பிரேயர், ராஜா அவன்கிட்ட வந்து கேட்கிறாரு, இந்த சொப்பனத்துக்கு பதில் சொல்லு, நாங்க போயிட்டு சொப்பனம் என்னன்னு சொல்லி கேட்டுட்டு வரோம். உதவியை கேட்ட தானியேல். மூன்றாவது ஜெபம் என்ன சொல்லுங்க பார்க்கலாம். ஜெபிக்க கூடாதுன்னு சொன்னாங்க, ஆனாலும் அவர் என்ன பண்ணாரு? ஜெபித்தார். இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில ஜெயம் எங்க இருக்கு தெரியுமா? ஆண்டவரே எனக்கு இதையெல்லாம் செய்யுங்கள் என்று ஆண்டவரிடத்தில் கேட்பதல்ல, ஆண்டவரே நீர் எனக்காக யாவையும் செய்வீர் என்று சொல்லி உம்மோடு கூட நான் ஜெபிக்கிறவனாய் நான் இருக்கிறேன். நிச்சயமாய் எதெல்லாம் என் வாழ்க்கையில் ஜெயம் என்று நீர் தீர்மானித்து வைத்திருக்கிறீரோ அதை எனக்கு தருவீர் என்று சொல்லி நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம். ஒரு அல்லேலூயா சொல்லாமா? ஜெபமே ஜெபமே தானியேலின் காரியம், என்னுடைய காரியம், என்னுடைய காரியம், என் குடும்பத்தின் காரியம், என் படிப்பின் காரியம், எங்கள் ஊழியத்தின் காரியம் ஜெயமாய் கர்த்தர் நடத்த போகிறார். ஜெயமாய் கர்த்தர் நடத்த போகிறார். கரங்களை தட்டி எல்லாரும் சொல்லமா, ஜெயம் கொடுக்கோ தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம், வாழ்வளிக்கும் இயேசு ராஜாவுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம், வாழ்வளிக்கும் இயேசு ராஜாவுக்கு வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம். அல்லேலூயா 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 பாடுவே, ஆனந்த துணியா உயர்த்துவே. அல்லேலூயா இயேசுவே ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம், வாழ்வளிக்கும் இயேசு ராஜாவுக்கு வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம். வல்லமாய் உண்டு உண்டு அற்புத வல்லமாய் இயேசுவே ரத்தத்தா, வல்லமாய் உண்டு உண்டு அற்புத வல்லமாய் ஆட்டுக்குட்டி ரத்தத்தினா. ஐயா வாழ்க, ஐயா வாழ்க, வாழ்க உம் நாமம் வாழ்க, ஐயா வாழ்க உம் நாமம் வாழ்க. ஆராதனை ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே.
ஆராதனை உமக்கு, ஆராதனை, ஆராதனை, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே. கரங்களை தட்டி எல்லாரும் ஜெயம், ஜெயம், ஜெயத்தினாலைகளை நிரப்புவீராகப்பா. எல்லாரும் வாய்களை திறந்து ஜெபிக்கலாமா? இருக்கிற இடத்துல எல்லாரும் கண்களை மூடி, எல்லாரும் கண்களை மூடி, எல்லாரும் கண்களை மூடி, கரங்களை உயர்த்தி ஆண்டவரே ஒரு ஜெயத்தை தாங்கப்பா. பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஒரு ஜெயத்தை தாங்க. முதலாவது சிறு பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஒரு ஜெயத்தை தாங்க ஏசப்பா. சிறு பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஒரு ஜெயத்தை தாங்கப்பா. டீனேஜர்ஸுடைய வாழ்க்கையில ஒரு ஜெயத்தை தாங்க ஏசப்பா. டீனேஜர்ஸுடைய வாழ்க்கையில ஒரு ஜெயத்தை தாங்க ஏசப்பா. இயேசுவின் நாமத்தினால, இயேசுவின் நாமத்தினால ஆண்டவரே ஒவ்வொரு வாலிப பிள்ளைகளுக்கு ஒரு ஜெயத்தை தாங்க ஏசப்பா. இந்த உலகம் ஜெயம் என்று ஓடிக்கொண்டிருக்கிற பாதையில எங்கள் ஜனங்கள், எங்களுடைய பிள்ளைகள் சிக்கிக் கொள்ளாதபடி, அது ஒரு ஆண்டவரே, அது ஒரு ஆண்டவரே கண்ணி ஆண்டவரே, அது எங்களுடைய வாழ்க்கையை ஜெயத்தின் பாதையில், அவமானத்தின் பாதை, நிந்தையின் பாதையில் அது எங்களை அழைத்து செல்லும் அப்பா. அதன் முடிவு மரணம், அதன் முடிவு அழிவப்பா. ஒரு விசை எங்களுடைய வாலிப பிள்ளைகள், எங்களுடைய சிறு பிள்ளைகள் எல்லாரையும், எல்லா பெற்றோர்கள் எல்லா கரங்களை உயர்த்தி ஜெபிக்கலாமா? சிறு பிள்ளைகள், வாலிபர்களை நீங்க தொடுங்க ஏசப்பா. இந்த உலகம் ஜெயம் என்று காண்பித்துக் கொண்டிருக்கிற அந்த பாதையில யாரும் செல்லாதபடி என் தேவனோடு இணைந்து ஆண்டவரே தானியேல், ஆண்டவரே சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ ஜெயத்தை பெற்றுக்கொண்டது போல இவர்களும் ஜெயத்தை பெற்றுக்கொள்ள இயேசுவின் நாமத்தினால பிள்ளைகளை நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம். ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லி உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். ஆசீர்வதி இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல தகப்பனே, ஆமென், ஆமென்.